பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி அக்கா, சந்தை வியாபாரத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க?
வாமா வெண்பா.
எப்பவும் மாணிக்கானந்தனே வருவாங்க, அவங்க எங்க போயிட்டாங்க?
என் மச்சான் ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்காரு. அதான் நானே இளநீ வியாபாரத்துக்கு வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வியாபாரத்தை முடிச்சிட்டு புறப்பட்டுருவேம்மா.
அக்கா, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு. நல்ல தண்ணியா இருக்கிறாப்ல ஒரு இளநிய கொஞ்சம் வெட்டி கொடுங்க பாக்கலாம்.
சரிம்மா, இப்படி வந்து இந்த நாற்காலியில உட்காரு.
இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல.
அடடா, களைப்பா இருக்குன்னு சொல்ற, கையில வேற ரெண்டு மூணு பைகளை எடுத்துட்டு வந்திருக்க. அதையெல்லாம் அப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காருமா.
சரிக்கா, பெரியவங்க சொன்னா கேட்டுக்கணும். நான் உட்கார்றேன்.
இந்தா வெண்பா, இளநிய குடி.
கொடுங்கக்கா. அப்பாடா, இப்பதான் எனக்கு தெம்பே வந்திருக்கு.
ஆமா, போன வாரம் எங்க தோட்டத்துல இருந்து பத்து தென்னங்கன்னுங்களை உங்க சின்ன மாமியார் வாங்கிட்டு போனாங்களே, அதெல்லாம் நடவு பண்ணிட்டாங்களா?
அட, அத பத்தி வந்ததும் சொல்லணும்னு நினைச்சேன். உங்ககிட்ட பேசுனதுல மறந்தே போயிட்டேன்.
சரி சரி, சொல்லு புள்ள, கண்ணுங்க எப்படி இருக்கு?
எல்லா தென்னங்கண்ணுங்களையும் நல்லபடியா நடவு பண்ணிட்டாங்கக்கா. இப்ப பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
வெண்பா, இனிமே தென்னங்கன்னுங்களை கவனிச்சு வளர்க்கணும்.
என்ன சொல்றீங்கக்கா?
இங்க பாரு புள்ள, எந்த மர வளர்ப்பு செஞ்சாலும் அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு. அது போலதான் தென்னை மர வளர்ப்புங்கிறதும். அதை பத்தி நாம கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை பத்தி நாம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏதோ தினமும் தண்ணியை விட்டோன்னு இருக்கக்கூடாது.
என்னக்கா சொல்றீங்க?
இங்க பாரு வெண்பா, தென்னை மரம் வளர்ப்புல நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்ல முக்கியமானதா இருக்கிறது பூச்சி நோய் மேலாண்மை. அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டா போதும், தென்னை மரத்தை நல்லபடியா வளர்த்து அதிக மகசூல் எடுக்கலாம்.
ஆமா, அதுல என்ன பூச்சி வரும்க்கா? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அத நான் சொல்றதை விட நம்ம ஊரு வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு போனா போதும், நமக்கு புரியும்படி தெளிவா சொல்லுவாங்க. அதை எப்படி வளர்க்கணும், அதுல என்ன மாதிரியான நோய் தாக்குதல் வரும், அதை எப்படி சரி செய்யணுங்கிற விவரங்களை நாம தெரிஞ்சுக்கலாம்.
அக்கா, நீங்க என் கூட கொஞ்சம் வாங்களேன். அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வருவோம். அது நமக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். என்ன சொல்றீங்க?
வெண்பா ஆர்வமா விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும்போது நான் வரமாட்டேன் நான் சொல்லுவேன். இப்பவே அங்கன போவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் தென்னையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் வி ஏ விஜயசாந்தி அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா சுமார் நாலரை லட்சம் ஹெக்டர் பரப்பில் தென்னை சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த தென்னையில் பூச்சி தாக்குதலினால் மகசூல் பாதிப்பு அதிகமாக காணப்படுகிறது. இந்த தென்னையில் முக்கியமான பூச்சிகள் தாக்குதல் அப்படின்னு பார்த்தா காண்டாமிருக வண்டு, சிகப்பு கூன் வண்டு, கருந்தலை புழு, ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈத்துடைய தாக்குதல் அதிகமாக இருக்குது. மேலும் இரியோபைட் சிலந்தி, இந்த ஐந்து பூச்சிகளும் தான் முக்கியமான பூச்சிகளாக கருதப்படுகிறது. முதல்ல நம்ம இந்த காண்டாமிருக வண்டு பூச்சியை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த காண்டாமிருக வண்டு வந்து குருத்து வண்டுன்னு சொல்லலாம், கருவண்டுன்னு சொல்லலாம். இதோட பாதிப்பு அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தா இந்த பாதிக்கப்பட்ட இந்த தென்னையில் விரிந்த மட்டைகள் வந்து ஒரு முக்கோண வடிவத்திலையும் மற்றும் விசிறி போலும் தோற்றமளிக்கும். இந்த வண்டுகள் தாக்கிய மரங்களில் பார்த்திங்கன்னா புது குருத்து வருவது பாதிக்கப்பட்டு வளர்ச்சியும் தடையிறும். வண்டுகள் தாக்கப்பட்ட இலைகளில் வரிசையாக சிறு துளைகளும் காணப்படும். இது தூரத்தில் இருந்தே இதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதோடைய பாதிப்பு எப்போ அதிகமாக இருக்கும்னா ஜூன் முதல் செப்டம்பர் மாதங்களில் இதனுடைய தாக்குதல் அதிகம் இருக்கும். முக்கால்வாசி எல்லா தென்னை தோப்புகளிலுமே இதனுடைய தாக்குதல் காணப்பட்டு வருகிறது. ஸோ இதை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்துறது, மேலாண்மை முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வண்டுகளுடைய புழுக்கள், இளம் பருவ புழுக்கள் வந்து எருக்குழியில் காணப்படும். இந்த கூட்டு புழுக்களும் சரி இந்த புழுக்களும் சரி எருக்குழிகளில் இருக்கும். இந்த எருக்குழிகளில் நம்ம முதல்ல நம்ம மேலாண்மை முறைகளை கடைபிடிக்கணும். இதுக்கு மெயினாக பூஞ்சான கொல்லி மருந்து, மெட்டாரைசியம் அல்லது பச்சை மஸ்கார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூஞ்சான கொல்லி மருந்தை வந்து நம்ம எருக்குழிகளில் தெளித்தோம்னா இந்த புழுக்களும் கூட்டு புழுக்களும் இறந்துரும், வண்டா மாறி வந்து தாக்காது. இந்த வண்டு துளைத்த துவாரங்கள் தண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஓட்டைகள் இருக்கும். அதில் நீண்ட கம்பியை, அதாவது நல்ல கூர்மையான ஒரு கம்பியை எடுத்துட்டு உள்ளே உட்செலுத்தி நம்ம அந்த வண்டுகளை குத்தி எடுத்து அதை நம்ம அழிச்சிடலாம். இல்லைனாக்கா இளம் மரத்தில் வந்து நம்ம வந்து நடுக்குருத்துலையும் அதை சுற்றி இருக்கிற மூணு அல்லது நாலு மட்டைகள்லையும் வந்து நம்ம சில மருந்துகளை போடலாம். இயற்கை சார்ந்த மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த இரண்டாம் மற்றும் மூன்றாம் இலை, அதே மாதிரி இடுக்குகளில் இந்த வேப்பங்கொட்டையும் தூளையும் மணலையும் நம்ம கலந்து போடலாம். அதாவது ஒன்றுக்கு ரெண்டு சதவீதம் அப்படின்ற கணக்கில் நூற்றி ஐம்பது கிராம் ஒரு மரத்துக்கு அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் கலந்து இந்த கலவையை நம்ம போடலாம். ஒரு ஹெக்டருக்கு ஒரு மின்விளக்கு இந்த பொறிகளை வச்சு நம்ம வண்டுகளை அதை கவர்ந்து இழுத்து அதை அப்படியே நம்ம அழிக்கலாம். இன்னொன்று வந்து இந்த ஆமணக்கு புண்ணாக்கு கிடைக்குது, அதை ரெண்டரை கிலோ எடுத்துட்டு அது கூட ஈஸ்ட் ஐந்து கிராம், அசிட்டிக் அமிலம் ஐந்து மில்லி, அது கூட நீல வாக்கில் வெட்டப்பட்ட இளம் இலை மட்டை துண்டுகள், இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பானையில் போட்டு ஏக்கருக்கு ஒரு முப்பது எண்ணிக்கை வந்து நம்ம இந்த தோப்புகளில் வச்சோம்னா இந்த வாசனைக்கு வந்து இந்த வண்டுகள் அதில் விழுந்து நம்ம அதை எடுத்து நம்ம அழிக்கலாம். இது வந்து இயற்கையாக நம்ம செய்யறது. இது ரசாயன முறைகளில் பார்க்கலாம். இல்லை தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற போது என்ன பண்ணலாம் அப்படின்னா ரசாயன கொல்லி மருந்துகள் வந்து ஒரு குருண மருந்து இருக்குது, குளோர் ஆன்ட்ரினிலிப்ரோல்னு ஸ்கொராஜன் அப்படின்னு கிடைக்குது. அது வந்து ஒரு மூணு கிராம் அப்படின்றத எடுத்துட்டு நம்ம வந்து பாலித்தீன் பைகளில், துளைகளில் உள்ள வந்து ஒரு பாலித்தீன் பைகளில் இரண்டு பாக்கெட்டுகள் அப்படிங்கிறத எடுத்து நுனிக்குருத்துலையும் அதே மாதிரி இரண்டு இலை இடுக்குகளையும் நம்ம அதை போடலாம். அப்படியும் நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தலாம். இல்லைன்னா அந்த உருண்டை கிடைக்கும். அந்த அந்த உருண்டை ஒரு பன்னெண்டு கிராம், மணல் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம், இதை இரண்டையும் வந்து அதே மாதிரி நம்ம பாலித்தீன் பைகளில் துளையுள்ள பாலித்தீன் பைகளில் போட்டு அதையும் நம்ம இடுக்குகளில் வைக்கலாம். இன்னொன்று வந்து நிறைய இருக்கும் பொழுது இனக்கவர்ச்சி பொறிகள், அதாவது ரைனோ லூர் அப்படின்னு வந்து ஒரு லூர் இருக்குது. அதை வந்து ஒரு டப்பாவில் இனக்கவர்ச்சி பொறிகளில் வச்சு ஒரு ஹெக்டருக்கு ஒன்று போதும். அது மாதிரி வச்சிங்கனாக்கா நம்ம வந்து ஆண் மற்றும் பெண் வண்டுகளை வந்து அதை கவர்ந்து இழுக்கும். ஒரு டப்பாவில் கிட்டத்தட்ட தாக்குதல் அதிகம் இருக்கும்போது ஒரு முப்பது நாற்பது வண்டுகள் கூட நமக்கு அதுக்குள்ள கிடைக்கும். அது மாதிரி கவர்ந்து இழுத்து அதை வந்து அழிக்கலாம். மண் பானையில் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் நீரில் வந்து ஒரு கிலோ ஆமணக்கு புண்ணாக்கு எடுத்துட்டு அந்த கலவையை வந்து நம்ம மண்ணில் புதைத்து வாய் தெரிகிற மாதிரி வச்சோம்னா இந்த மாதிரியும் நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தலாம். இவை அனைத்துமே வந்து கட்டுப்படுத்தும் முறைகள். முக்கியமாக வந்து நம்ம தோப்பை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். எருக்குழிகள் எல்லாம் வந்து மூடி இது பண்ணோம்னா இந்த காண்டாமிருக வண்டுகளை நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக வருது பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு கூன் வண்டு. எங்கெங்கெல்லாம் இந்த காண்டாமிருக வண்டு தாக்குதல் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் இந்த சிவப்பு கூன் வண்டு பின்னாடியே வந்து வந்து தாக்குதலை கொடுக்கும். இது என்ன வந்து ஒரு அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பகுதியினா தான் வந்து இந்த சிகப்பு கூன் வண்டுகள் வந்து தாக்கும். அந்த மரத்து தண்டு பகுதிகளை வந்து சிறு சிறு துவாரங்களை வச்சு இது பண்ணும். உள்ளே இருக்கிற அந்த தண்டில் இருக்கிற சக்கைகள்லாம் வெளியே தள்ளும். ஒரு மாதிரி துர்நாற்றம் அடிக்கும் அந்த மரத்தில். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். முக்கியமாக வந்து இது வந்து வயதான தோப்புகளில், அதாவது பத்துலேருந்து பதினாலு ஆண்டுகளுக்கு உட்பட்ட மரங்களில் தான் வந்து இந்த கூன் வண்டுகளுடைய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். சரியா? மரத்தின் கொண்டை பகுதியில் தான் வந்து எளிதாக இது வந்து முறிந்து விழுந்து கீழே உடையுது அப்படின்னா இந்த தண்டு பகுதியில் இந்த வண்டுகளோட கூட்டுப்புழு அந்த மாதிரி புழுக்களும் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இரவு நேரங்களில் வந்து பக்கத்தில் போய் அந்த மரங்கள் பக்கத்தில் வச்சு நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா அந்த புழுக்களுடைய சத்தம் வந்து நல்லா கேட்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதில் எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல தோப்பை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும், துப்புரவாக வச்சுக்கணும். இன்னொன்று வந்து இந்த மரங்களுக்குள்ள எவ்வித காயத்தையும் நம்ம ஏற்படுத்தக்கூடாது. ஒரு அருவாலையோ இது வச்சு அதில் இது பண்ணுறது, காயத்தை ஏற்படுத்துறது, அந்த மாதிரி பண்ணால் அது உடனே அந்த சிவப்பு குண்டுகள் வண்டுகளை வந்து கவர்ந்திழுக்கும். அதனால் இந்த தண்டு பகுதிகளில் துவாரமெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா உடனே சிமெண்ட்டோ ஒரு சேரோ இல்லை களிமண்ணையோ வச்சு பூசி அதை வந்து அடைச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த வண்டு தாக்கி கீழே விழுந்த மரங்கள் அது மாதிரி இருந்ததுன்னா உடனே அதை வெட்டி வந்து தீயிட்டு அதை எரித்து அழிச்சிடணும். அதே மாதிரி பச்சை மட்டைகளை வந்து வெட்டக்கூடாது. க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காய்ந்த மட்டைகளையும் சேர்த்து பச்சை மட்டைகளையும் வெட்டுவாங்க. அப்படி வெட்டணும் அப்படின்னா ஒரு நூற்றி இருபது சென்டிமீட்டர் தள்ளி தான் அதை வெட்டணும். அப்படி இல்லைன்னா அந்த பச்சை மட்டை வாசனைக்கு திரும்ப இந்த வண்டுகளை வந்து கவர்ந்து வந்துடும். இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இனக்கவர்ச்சி பொறிகள் விற்கிது. ஃபெர்ரோ லூர் அப்படிங்கிற ஒரு லூர் இருக்குது. அதை வச்சு நீங்கள் வண்டுகளை கவர்ந்தளிச்சு இது பண்ணலாம். ரசாயன மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொண்டை பகுதிகளில் வந்து நம்ம வந்து இதை உபயோகிக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துகள், அதாவது இமிடோக்ளோப்ரிட் அப்படிங்கிற மருந்து லிட்டருக்கு ஒரு மில்லி அல்லது ஸ்பைனோசாட் அப்படிங்கிற மருந்தை லிட்டருக்கு அஞ்சு மில்லி அல்லது இண்டோக்சோகார்ப் அப்படிங்கிற மருந்தை லிட்டருக்கு ரெண்டரை மில்லி அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டை பகுதியில் அதை உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த துவாரங்களில், தண்டு பகுதியில் துவாரங்களில் வந்து டைக்ளோர்வாஸுங்கிற மருந்தை ஒரு அஞ்சு மில்லி போட்டு உள்ளே, இல்லாட்டினா வந்து காட்டனில் அதை நனைச்சி உள்ளே வச்சு ஒரு சிமெண்ட்டை வச்சு நம்ம இதை பூசி விட்டுறலாம். இந்த மாதிரியும் பண்ணலாம். ரொம்ப தாக்குதல் அதிகமாக இருந்துச்சுன்னா வேறு வழியாகவும் நம்ம மருந்துகளை இளநீரெல்லாம் வெட்டி முடித்ததுக்கு அப்புறமா காய் இல்லாத நேரங்களில் வேர்லையுமே வந்து நம்ம இந்த மருந்துகளை அளிக்கலாம். மூணாவதாக முக்கியமாக இந்த சம்மரில், அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சி எல்லா இடத்துலையுமே இதனுடைய தாக்குதல் இருக்குது. அதாவது இது பேர் வந்து சுருள் வெள்ளை ஈ, ரூகோ சுருள் வெள்ளை ஈ அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த தென்னை மட்டைகளை இலைகளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சுருள் வடிவத்தில் ஒரு மாவு போல ஒரு வெண்ணிற பூச்சி. அது வந்து குஞ்சுகளும் இருக்கும், அதே மாதிரி அதனுடைய ஈக்களும் இருக்கும். அது வந்து மட்டைகளுக்கு இலைகளுக்கு அடியில் இருந்து சாறை வந்து அதை உறிஞ்சி சாப்பிடும். இப்போ அந்த வளர்ந்த பூச்சிகளில் உடலிலிருந்து வந்து அதோடைய கழிவு வந்து தேன் போன்ற திரவத்தில் சுரக்கும். அப்போ அது கூட எப்பயுமே எறும்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக இந்த மாதிரி தேன் போன்ற இது சுரக்கும் பொழுது அந்த இலையின் மேற்பரப்பில் வந்து கரும்பூசணம் அதிகமாக வரும். அப்போ ஒளிச்சேர்க்கை வந்து பாதிக்கப்படும். அந்த மாதிரி அதிகமான பாதிப்பு இருக்கும் பொழுது தான் வந்து மரங்கள் வந்து அந்த மட்டைகள்லாம் காய்ந்து இருக்கும். ஆனால் இதனுடைய மகசூல் அதிகமாக பாதிப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒரு மழை பெஞ்சதுனாலே அதுவே வந்து இதுவாயிரும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா குட்டையான மரங்களில் வந்து தண்ணீர் பீச்சி அடித்து அதை வந்து நம்ம அதை கட்டுப்படுத்தலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா இன தென்னைகளையுமே இது வந்து தாக்கும். முக்கால்வாசி குட்டை ரகங்களில் தான் இதோடைய தாக்குதல் அதிகமாக காணப்படுது. இதை எப்படி நம்ம வந்து மேலாண்மை முறையில் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை கண்காணிச்சுட்டே இருக்கணும். இந்த வெள்ளை ஈக்கள் கட்டுப்படுத்துறதுக்கு வந்து எந்தவித ரசாயன கொல்லி மருந்துகளையும் உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால வந்து எந்த விதமான கட்டுப்படுத்த முடியாது. இதுக்கு நம்ம சின்னதாக தெரியும், ஆனால் வந்து ஈஸியாக அதை கட்டுப்படுத்துறதுக்கு மஞ்சள் வண்ண ஒட்டும் பொறிகளை நம்ம இது பண்ணலாம். அதாவது மூணு அடிக்கு ஒன்றரை அடி அப்படி நீளமுள்ள ஒரு மஞ்சள் ஷீட் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம வந்து ஆமணக்கு எண்ணெயோ கிரீஸ் அது மாதிரி வந்து தடவி வந்து நம்ம மரங்களுக்கு இடையில் அதை கட்டி விட்டுட்டோம்னா இந்த சுருள் வெள்ளை ஈக்கள் ஒரு தோட்டத்திலேருந்து இன்னொரு தோட்டத்துக்கு இது வந்து பரவாமல் நம்ம இது பண்ணலாம். அதே மாதிரி இந்த வந்து ராக்கர் ஸ்ப்ரேயர் அது மாதிரி வச்சு நம்ம வந்து தண்ணீரை பீச்சி அடிச்சியும் இந்த உடைய எண்ணிக்கையை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இயற்கையாகவே இதில் ஒட்டுண்ணிகள்லாம் நமக்கு இருக்குது, அந்த ஒட்டுண்ணிகளே அதை கட்டுப்படுத்திடும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதிகமான பாதிப்புகள் இருக்கும்போது ஒட்டுண்ணிகளை வாங்கியும் நம்ம வந்து வெளியிடலாம். இந்த இயற்கையாக இருக்கிற ஒட்டுண்ணி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்கார்சியா அப்படிங்கிற குளவிகள் சின்ன சின்னதாக இருக்கும். அந்த குளவிகள் வந்து இதை கட்டுப்படுத்தும். எக்காரணத்தை கொண்டும் வந்து ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து நம்ம இதை பயன்படுத்தக்கூடாது. இப்போ அந்த கரும்பூசணம் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம வந்து மைதா கரைசலை தெளிக்கலாம். தெளித்தா அந்த கரும்பூசணத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு வந்து இருபத்தைந்து கிராம் மைதா மாவை வந்து கலந்து அதை வந்து நம்ம வந்து ஒரு மில்லி வீதம் வந்து கலந்து நம்ம வந்து அதை ஸ்ப்ரே பண்ணி நம்ம அதை கட்டுப்படுத்தலாம். இன்னொன்று இறைவிழுங்கிகள் அப்படின்னு இருக்குது. ஒட்டுண்ணிகள்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இறைவிழுங்கிகள் இருக்குது. கண்ணாடி ரெக்கை பூச்சிகள், கிரைசோப்பா பூச்சிகள் அப்படிங்கிற சொல்லுவோம். இதுவுமே வந்து ஏக்கருக்கு ஐநூறு வீதம் அப்படிங்கிறத மாதிரி நம்ம வெளியிட்டு நம்ம அதை கட்டுப்படுத்தலாம். நாலாவதாக பார்த்திங்கன்னா கருந்தலை புழுக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இலைகளை வந்து அது வந்து அடிப்பாகத்துலேருந்து சுரண்டி அதை சாப்பிட்டு அந்த மாதிரி புழுக்களும் இருக்கும். இதனுடைய தாக்குதல் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மகசூல் பாதிப்படையும். ஸோ இது எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னாக்கா, அதிகமாக சேதமடைந்து காய்ந்த இலைகளில் வந்து கீழே விழுகும் பொழுது அதில் கூட்டு புழுக்கள் இருக்கும். அதனால் அதையெல்லாம் வந்து சேகரித்து அதை தீயிட்டு எரிச்சிடணும். இலைகளின் அடிப்பாகங்களில் உள்ள நூலாம்படை மாதிரி இருக்கும், அதில் வந்து நம்ம படுற மாதிரி வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் நம்ம அடிக்கணும். டைக்ளோர்வாஸ் அல்லது மாலத்தையான் மருந்துகள் அடிக்கலாம். இல்லைன்னா அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம வேறு மொழியாகவும் மோனோகுரோட்டோபாஸ் மருந்து விடலாம். ஆனால் இதுக்கு ஒரு நல்ல கட்டுப்படுத்தும் முறை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விளக்கு பொறி தான். விளக்கு பொறிகளை வந்து ஒரு ஐந்துலேருந்து ஒரு பன்னெண்டு வரைக்கும் கூட தாக்குதல் அதிகமாக இருக்கும் பொழுது வச்சுட்டோம்னா அதோட அந்து பூச்சிகள் எல்லாம் வந்து ஆயிரக்கணக்கில் அதில் விழுந்து நீங்கள் அதை கட்டுப்படுத்திடலாம். ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை விட இந்த மாதிரியான பொறிகள் வைத்து நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தலாம். இதுக்கும் வந்து ஒட்டுண்ணிகள்லாம் இருக்குது. பிரக்கானெட், பெத்தலெட் அப்படிங்கிற மாதிரியான ஒட்டுண்ணிகள் இந்த புழுக்களில் போய் அதை முட்டையிட்டு அதை கட்டுப்படுத்தும். அந்த மாதிரி அதிகமான தாக்குதல் இருக்கும் பொழுது இந்த ஒட்டுண்ணிகளை வாங்கி நம்ம வெளியிட்டு நம்ம அதை கட்டுப்படுத்தலாம். இன்னொன்று வந்து ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சி இன்னொன்று ஒன்று இருக்குது. அது சில இடங்களில் வந்து அதிகமாக காணப்படும். இதுவுமே வந்து வெயில் காலங்களில் அதிகமாக இருக்கும். எரியோபைட் சிலந்தி அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கனாக்கா காய்களில் போய் உட்காந்து சாறை உறிஞ்சி சாப்பிடும். இது வந்து இளம் குறும்புகளில் உள்ள பகுதிகளில் காம்பு தோலுக்கு அடியில் இருந்துட்டு வந்து சாறு உறிஞ்சி அதை சாப்பிடும். அந்த குறும்புகளில் பார்த்திங்கன்னா முக்கோண வடிவத்தில் வெளிர் மஞ்சள் நிறத்தில் திட்டு திட்டாக அதை தோணும். இதுதான் வந்து அறிகுறி. இந்த வளர்ந்த குறும்பு தேங்காய் மட்டம் வெளிப்புறத்தில் வந்து பழுப்பு நிற திட்டுகள் பரவலாக இருக்கும். அப்போ அந்த குறும்புகள்லாம் ரொம்ப சுருங்கி போய் தேங்காய் வந்து மகசூல் வந்து உங்களுக்கு வராமல் இதாயிரும். ஸோ இதுக்கு வந்து மேலாண்மை முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த மேலாண்மை முறைகளை தான் நம்ம இதை கொண்டு போகணும். மெயினாக இதுக்கு உர மேலாண்மை வந்து கரெக்டாக நம்ம கொடுத்தோம்னாக்க சரியானபடி இதை வந்து நம்ம மேலாண்மை பண்ணலாம். அதாவது ஒரு மரத்திற்கு வந்து ஒன்று புள்ளி மூணு கிலோ யூரியா, ரெண்டு கிலோ சூப்பரு, அதுக்கப்புறம் மூன்றரை கிலோ பொட்டாஷ், இந்த மாதிரி உரங்களை ஐம்பது கிராம் போராக்ஸ், அதாவது நுண்ணூட்டச்சத்து இதுக்கு அதிகம் தேவைப்படும், ஐம்பது கிராம் போராக்ஸ், ஒரு கிலோ ஜிப்சம், ஐநூறு கிராம் மெக்னீசியம் சல்பேட், இந்த மாதிரி நுண்ணுயிரங்களையும் கலந்து ஐம்பது கிலோ தொழு உரத்தோட சேர்ந்து இதை இடணும். இதை வந்து இரண்டு முறை பிரித்தும் இடலாம். சணப்பை வந்து ஊடு பயிராக பயிரிட்டு இருமுறை விளைவித்து மடித்து உழ வேண்டும். இதனால தலைச்சத்து அதுக்கு கொடுக்கும். நாற்பத்தஞ்சு நாட்கள் இடைவெளியில் ஒன்று டு ஆறு மாத குறும்பைகளில் முதல் முறையாக என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா வேம்பு சார்ந்த ஒரு மருந்து, அதாவது அசாடிராக்டின் ஒரு சதம்னு சொல்லுவோம், அது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து பத்து மில்லி. அடுத்து இரண்டாவது முறையாக வந்து வேப்பெண்ணெய் மூணு சதம் லிட்டருக்கு முப்பது மில்லியாகவும், மூன்றாவது முறை இந்த அசாடிராக்டின் ஒரு சதத்தை வந்து லிட்டருக்கு பத்து மில்லி, இவ்வாறு வந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் இடைவெளியில் மூணு முறை வந்து கலந்து இதை தெளித்து இதை கட்டுப்படுத்தலாம். மூணு முறை தெளித்தா வந்து அடுத்த முறை வராமல் அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துவதற்கு வந்து இது இல்லாமல் வந்து மீன் எண்ணெய் சோப்பு ரெண்டரை சதம் இதையும் வந்து மூணு முறை வந்து நம்ம நாற்பத்தைந்து நாட்கள் இடைவெளியில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். இப்போ ரசாயன முறைகள் பார்த்தா டைமத்தையேட்டு இல்லாட்டி மோனோகுரோட்டோஃபாஸ் இதை வந்து வாரம் ஒரு முறை மூணு தடவை வந்து தெளித்தும் இது மாதிரி கட்டுப்படுத்தலாம். இது இப்போ சொன்ன பூச்சிகள் எல்லாமே வந்து முக்கியமான மகசூலை பாதிக்கப்படுத்துகிற பூச்சிகள். அங்கக முறையில் இந்த தோப்பை நல்லா சுத்தமாக வைத்துக்கொண்டு அதே மாதிரி வந்து அங்கக முறையில் வந்து மருந்துகளை தவிர்த்து சரியான முறை உர மேலாண்மையும் பண்ணிட்டோம்னா ஒருங்கிணைந்த முறையில் இந்த மாதிரி நம்ம பூச்சிகளை வந்து தென்னை தாக்குவது பூச்சிகளிடமிருந்து நம்ம மேலாண்மை முறைகளை அழித்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இதன் மூலம் வந்து விவசாயிகள் வந்து குறைந்த செலவில் நல்ல மகசூலை எடுப்பதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
இதுவரை தென்னையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் வி ஏ விஜயசாந்தி அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன புள்ள, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
மருதாணி அக்கா, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இப்பதான் புரியுது, தென்னை மர வளர்ப்புல நம்ம லாபம் பார்க்கணும்னா அதை முறையா பராமரிக்கணும்னு. இந்த விவரம் எங்க சின்ன மாமியாருக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதோட எனக்கு தென்னை மரங்களை வளர்க்கணும்னு ஆர்வமும் வந்துருச்சு.
நல்லது புள்ள, அப்போ நாளைக்கே தென்னங்கன்னுகளை வாங்கி உடனே வேலைங்களை ஆரம்பிங்க.
நிச்சயமாக்கா, உங்க தோட்டத்துக்கே வந்து தேவையான தென்னங்கன்னுங்களை வாங்கிக்கிறேன். அப்ப நம்ம புறப்படுவோமாக்கா?
சரி வெண்பா, மறக்காம இந்த தகவல்களை உனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் சொல்லு. அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
கண்டிப்பாக்கா, நிச்சயமா சொல்றேன்.
தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில நல்ல உரமாமே, தென்னை நார்க்கழிவு.
தானே பண்ணையில நல்ல உரமாமே. மண்ணுல ஈரம் தங்கி நிற்கும், நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். மண்ணுல ஈரம் தங்கிய நிற்கும், நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை. என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வேளாண்மையின் முன்னோடி பயிர்களான சிறுதானியங்கள். இந்தியா அடிப்படையில் விவசாயம் மற்றும் அதனை சார்ந்த சமூகம் கொண்ட நாடாகும். சராசரியாக மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் விவசாய தொழிலையே நம்பி வாழ்கின்றனர். வேகமாக வளரும் மக்கள் தொகை ஒரு புறமும், காலநிலை மாற்றம் மற்றொரு புறமும் விவசாய தொழிலை செய்வதற்கு பெரும் சவால்களாக இருக்கின்றன. இது தவிர சாகுபடி பரப்பளவும் நீர்நிலைகளின் சேமிப்பு திறனும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். இருப்பினும் நமது நாட்டில் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு நிலைத்திருக்க வேண்டுமெனில் விவசாய தொழிலை வணிக ரீதியில் கருதி சிறுதானிய பயிர்களை சாகுபடி செய்வதன் மூலம் சத்துள்ள உணவு தானியங்களை உற்பத்தி செய்து மக்களின் நலனை பாதுகாக்க முடியும். சிறுதானிய பயிர்களான தினை, சாமை, வரகு, பனிவரகு மற்றும் குதிரைவாலி பயிர்கள் பன்முகத்தன்மை கொண்டவை. அதனால் எந்த ஒரு கடுமையான சூழ்நிலையையும் தாக்குப்பிடித்து வளர்ந்து விளைச்சல் தரக்கூடிய வல்லமை கொண்டவையாகும். இப்பயிர்கள் அதிக அளவு கரியமில வாயுவை கிரகித்து வானிலை மாறுபாடுகளை தாங்கி உற்பத்தி செய்யக்கூடிய திறமை பெற்றவையாகும். இத்தகைய சிறப்புமிக்க சிறுதானிய பயிர்கள் இந்திய நாட்டில் ஆண்டுதோறும் சுமார் ஆறு லட்சம் ஹெக்டருக்கு மேலாக சாகுபடி செய்யப்பட்டு நான்கு லட்சம் டன்னுக்கு மேலான அதிக விளைச்சலை கொடுக்கின்றன. சிறுதானிய பயிர்கள் அனைத்தும் சிறந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று ஊட்டச்சத்தின் களஞ்சியமாக கருதப்படுவதினால் இப்பயிர்களுக்கு ஊட்டச்சத்து தானியங்கள் என்று மறுபெயரும் உண்டு. இன்றைய வாழ்வின் உணவு முறையில் மக்களின் நாட்டம் தானிய பயிர்களை நோக்கி இருப்பதினால் பண்டைய காலம் போல மீண்டும் சிறுதானிய பயிர்கள் சாகுபடியை விவசாயிகள் மேற்கொண்டு இந்திய நாட்டின் உணவு சந்தையில் சிறுதானிய பயிர்கள் பெரும் பங்காற்ற வேண்டும் என்பது நம் அனைவரின் நோக்கமாகும். மேலும் இப்பயிர்கள் எந்த ஒரு கால சூழ்நிலைக்கும் ஏற்று வறட்சி போன்ற இயற்கையின் சிக்கல்களை தாங்கி வளர்ந்து விளைச்சல் தருவதினால் இவற்றின் மூலம் நமது நாட்டின் உணவு, ஊட்டச்சத்து, கால்நடை தீவனம் போன்றவற்றில் தன்னிறைவு அடைந்து விவசாய மக்களின் வாழ்வாதார முன்னேற்றத்திற்கும் இதர மக்களின் ஆரோக்கியமான வாழ்விற்கும் நாம் வழிவகுக்க முன்வர வேண்டும். நமது இந்திய அரசாங்கத்தின் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கத்தின் கீழ் தானிய பயிர்களின் பரப்பளவு, உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்காக ஒரு இயக்ககத்தை உருவாக்கி அனைத்து மாநிலங்களிலும் அதற்கு தேவையான பணியை செயல்படுத்தி வருகிறது. பொதுவாக இதர உணவு பயிர்களை காட்டிலும் தானிய பயிர்களில் ஊட்டச்சத்துக்கள் மிகுந்துள்ளன. குறிப்பாக பனிவரகில் அதிக கார்போஹைட்ரேட் மற்றும் புரதச்சத்துடன் மெக்னீசியம் சத்தும் சற்று அதிகமாக உள்ளது. குதிரைவாலியிலும் இரும்பு மற்றும் துத்தநாக சத்துகள் உயர்ந்து காணப்படுகின்றன. இருப்பினும் கடந்த பத்தாண்டுகளில் சிறுதானிய பயிர்களின் நுகர்வு மக்கள் மத்தியில் சற்று குறைந்து காணப்படுகின்றது. அதற்கு மாறிவரும் உணவு பழக்க வழக்கங்கள், விரைவான நகரமாக்கல், எளிதில் கிடைக்கக்கூடிய உணவு பண்டங்கள், நியாய விலை கடைகளில் சிறுதானிய பயிர்களின் பங்கு மற்றும் உணவு தயாரிக்க அதிக நேரமாவது போன்ற காரணங்களாகும். இந்திய நாட்டில் சிறுதானிய பயிர்களின் சாகுபடி மற்றும் நுகர்வு பல நூற்றாண்டுகளுடையது. சிறுதானிய பயிர்கள் பன்முகத்தன்மை கொண்டவை. எல்லா காலநிலைகளிலும் எவ்வகை மண்ணிலும் வளரக்கூடியவை. உலகெங்கும் பேசப்படும் நிரந்தர காலநிலை மாற்றத்தை எதிர்கொண்டு நிலைத்திருப்பவை. குறைந்த இடுபொருட்களை பயன்படுத்தி அளவான முதலீடு செய்து அதிக உற்பத்தி மற்றும் பொருளாதாரத்தை அதிகரிக்கும் திறன் கொண்டவை. குறைந்த நீர் தேவையுடன் பூச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் வளர்ந்து நீண்ட காலம் சேமித்து வைத்து உபயோகிக்க ஏற்றவை. குறைந்த கார்பன் மற்றும் நீர் தடயங்களை கொண்ட கடினமான பயிர்களாக கருதப்படுபவை. பல ஊட்டச்சத்துக்களை தன்னுள் பெற்று மக்களின் உடல் நலனுக்கு பல நன்மைகளை வழங்குபவை. நீரிழிவு, இதய கோளாறு, மலச்சிக்கல், குடல் நோய், உடல் பருமன் போன்ற ஆரோக்கிய கேடு உள்ளவர்களுக்கு ஏற்ற உணவாக திகழ்பவை. தற்போது சிறுதானிய பயிர்களில் போதுமான அளவிலான இடுபொருட்களை உட்கொண்டு உயர் விளைச்சல் தரும் ரகங்கள் வெளிவந்துள்ளன. சிறுதானிய பயிர்களுக்கேற்ற மேம்படுத்தப்பட்ட வேளாண் சாகுபடி முறைகள் உள்ளன. நிலவி வரும் ஆள் பற்றாக்குறைக்கேற்ற பண்ணை இயந்திரங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. சிறுதானிய பயிர்கள் மூலம் உயிரியல் வலுவூட்டல் கொண்டு நாட்டின் ஊட்டச்சத்து குறைபாட்டினை முறியடிக்கும் சாத்தியம் இதற்கு உள்ளது. ஒற்றை பயிர் சாகுபடி அல்லாது ஊடுபயிர் சாகுபடியில் நல்ல விளைச்சல் தரும் நெகிழ்வுத்தன்மை கொண்டது. நம் நாட்டின் முக்கிய பேச்சாக இருக்கும் இயற்கை வேளாண்மையில் இந்த சிறுதானிய பயிர்கள் பெரிய அளவில் இடம்பெறும் வாய்ப்பு உள்ளது. சிறுதானிய பயிர்களின் மதிப்பு கூட்டுதலுக்கு ஏற்ற அறுவடைக்கு பின் சார்ந்த தொழில்நுட்பங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் உருவாக்குதல் வேண்டும். சிறுதானிய பயிர்களின் குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு சாதகமான சூழ்நிலை அமைகிறது. மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்பவர்களுக்கு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் குறைந்த வட்டியில் கடன் வசதிகள் செய்து தருகின்றன. காலநிலையின் நிரந்தர மாற்றத்தினால் சிறுதானிய பயிர்கள் சாகுபடி பற்றிய நிறைய ஆராய்ந்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். சிறுதானிய பயிர்கள் உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்தாலும் அவற்றை சந்தைப்படுத்துவதில் சில சிக்கல்கள் உள்ளன. நம் உழவர்கள் மத்தியில் பாரம்பரிய விவசாயத்திலிருந்து நவீனமயமாக்கப்பட்ட விவசாய சாகுபடிக்கு மாறுவதில் விருப்பமின்மை காணப்படுகிறது. சிறுதானிய பயிர்களில் உள்ள ஊட்டச்சத்து எதிர்ப்பு உள்ளடக்கங்கள் சில சமயம் உடல் உபாதைகளை கொடுக்கும் சூழ்நிலையால் சிறுதானிய பயிர்களை பயிரிடுவதற்கான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. இந்தியர்களின் அன்றாட உணவில் சிறுதானிய பயிர்கள் இடம் பிடிப்பதற்கு படிப்படியான அணுகுமுறை மாற்றம் கொண்டு வருதல், அப்பயிர்களின் சாகுபடியை லாபகரமானதாக மாற்ற சுற்றுச்சூழல் அளவிலான முன் முயற்சிகள் ஏற்படுத்துதல், நம் நாட்டில் சிறுதானிய பயிர்களின் சாகுபடியை மேன்மேலும் உயர்த்திட ஒருங்கிணைந்த முயற்சிகள் மேற்கொள்ளுதல் போன்ற செயல்களினால் சிறுதானிய பயிர்களின் சாகுபடி பரப்பளவு மற்றும் நுகர்வினை அதிகப்படுத்தலாம். தற்போது சிறுதானிய பயிர்களின் தரம், சாகுபடி, விநியோகம் மற்றும் பதப்படுத்துதல் ஆகியவற்றில் ஒரு சில சவால்களை எதிர்கொண்டாலும் வரும் காலங்களில் நாட்டில் உள்ள அனைத்து பங்குதாரர்களின் ஒருங்கிணைந்த முயற்சியால் எல்லா குறைபாடுகளையும் களைந்து சிறுதானிய பயிர்களின் முதன்மையை முன்னிறுத்துவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.